ஒரு பாவகத்திற்கென்று உள்ள தொழில்கள் என்னவென்கின்ற அமைப்பினை சொல்லியிருக்கிறேன். அதாவது காற்று ராசி, நிலராசி எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டேன். mesham என்பது ஒரு செவ்வாயின் குணங்களை கொண்ட, செவ்வாயின் அமைப்புகளை கொண்ட, மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் என்கின்ற சில நிலைகளை கொண்ட மேஷத்தின் தொழில்கள் என்ன, சுக்கிரனுடைய தொழில்கள், சுக்கிரனை சொல்லக்கூடிய தொழில்கள், நளினத்தை குறிக்கக்கூடிய அமைப்புகள், அறிவு ஞானத்தை குறிக்கக்கூடிய தொழில் அமைப்புகள், சந்திரனை குறிக்கக்கூடிய பொது நலத்தை குறிக்கக்கூடிய தொழில் அமைப்புகள், ஆளுமையை குறிக்கக்கூடிய அதிகாரத்தை குறிக்கக்கூடிய தொழில் அமைப்புகள், புத்திசாலித்தனத்தை, கணிதத்தை, வானவியலை குறிக்கக்கூடிய தொழில் அமைப்புகள். அப்படியே இந்த காற்று ராசிக்கு ஏரோநாட்டிக்கல் சொல்றேன் இல்லையா, காற்று காற்று காற்று, காற்று ராசிகள், நெருப்பு நெருப்பு நெருப்பு. பாவக சுபத்துவத்தின் அடிப்படையில் ராசி வீடுகளையும் அந்த ராசி வீடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களையும் வலுப்பெற்ற குருவின் பார்வை சுபத்துவப்படுத்துகிறது. இதற்குள்ளதான் தொழிலு, கேரியரு, எண்ணம், எல்லா கழுதையும் அதுள்ளதான் இருக்கு. பாருங்க, குரு இங்கே இருக்கிறார். இந்த குரு இங்கே இருக்கிறார் அப்படிங்கிற போது சுக்கிரன், புதன், குரு ஒன்பதாம் பார்வையால் இந்த மூன்று கிரகங்களையும் இங்கே 4, 5, 6, 7, 8, 9 இந்த மற்ற 8 கிரகங்களில் கேதுவை தவிர மற்றவர்களோடு அவர் எல்லா நிலைகளிலையும் கேதுவையும் சந்திரனையும் தவிர அவர் தொடர்பு கொள்கிறார். இது வந்து ஒரு யோக jaathakam, உதாரண ஜாதகமாக இருந்தாலும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கேது கூட குருவின் வீட்டில் இருப்பார். அப்படி பார்த்தா 9 மற்ற 8 கிரகங்களையுமே குரு தொடர்பு கொள்ளுகின்ற நிலைமை வரும். குரு அதிக கிரகங்களை சுபத்துவப்படுத்துகின்ற ஜாதகம்னு சொல்லுவேன்.